Viruchigam rasi, விருச்சிக லக்னம். மனசுக்குள்ளார 1000 கவலைகள் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ ஒரு சூழ்நிலையிலையும் இந்த கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறத விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து போராடிட்டே இருப்பாங்க. சில சமயம் அப்படியே முடியாது அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்துருவாங்க. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல கர்ஜனையாக ஒரு குரல் வருது அப்படின்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் தான். தவறு செஞ்ச இடத்துலையே அதை சுட்டி காட்டுவாங்க. நீ பண்ணினது தப்பு தான், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நல்ல திறமையா எல்லாரும் முன்னாடியுமே சொல்லி காமிப்பாங்க. அது கோவம் வருது, கோவப்படுறோம், கோவப்படலை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு கௌரவத்தை விட்டு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அது வேண்டான்னு துச்சமாக தூக்கி வீசிட்டு போகக்கூடிய ராசி ஒன்று தான். இதை பண்ணினீங்கன்னா இது கிடைக்கும் அப்படின்னா இல்லை, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ராசி. வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களை இழந்த ராசின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறது அல்லது யாருக்கும் இணையாம இன்னைக்கெல்லாம் விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய எதிராளிகள் ரொம்ப அதிகம். ஏதாவது பண்ணி இவனை முடிச்சு விடணும், ஏதாவது பண்ணி இவங்களை அடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் உங்களை கங்கணம் கட்டி சுற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கடவுளோட அனுகிரகம் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு. மற்றபடி வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னா இல்லவே இல்லை. பொருளாதாரத்துல எங்கேயோ போக வேண்டிய ஆளு, பயம்னா என்னன்னு தெரியாத ராசி. மற்றவங்க எல்லாமே முயற்சி பண்றதுக்கு பயப்படுவாங்க. ஆனா இங்க சந்திர நீசம்னால உங்களுக்கே தெரியுங்க உங்களை பத்தி. நம்ம முயற்சி பண்ணினா நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, பரவாயில்ல பாத்திரலாம் அப்படிங்கிற தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. மனசுல ரொம்ப ஏகப்பட்ட தைரியம் சொல்லக்கூடிய ராசி இருக்கக்கூடிய ராசி. அடுத்தவங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவலே அதிகமாக வச்சு பேசுவாங்க. நீங்க பண்ணி ஜெயிச்சிடலாம், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கைக்கு அடுத்தவங்களுக்கு டீச்சர் மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்க வளராம போனது ஒரு பெரிய துரதிருஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எண்ணங்கள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன் தொடர்ந்து குருங்கிற கிரகம் வந்து 8ல இருக்கிறது, சனீஸ்வர பகவான்கிற கிரகம் 5ல இருக்கிறது, கேது தொழில் ஸ்தானத்துல இருக்கு, ராகு சுகஸ்தானத்துல இருக்கு. ஒண்ணு போனா ஒண்ணு பிரச்சனைகள் வருது, இது என்ன பண்ணியுமே என்னால வந்து தடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்தவரை போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் கடவுள் உங்களை எட்ட முடியாத உயரத்துல தான் வச்சிருக்காரு. இன்னைக்குமே பார்க்குறவங்க இவனுக்கு என்ன குறைச்சல், இவங்க நல்லா தான் இருக்காங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன கஷ்டமா படுறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னுமே பேசிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தா இன்னைக்கு பாடுறா இவன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு பேசுற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் இருக்கு. இருந்தாலுமே இதெல்லாம் எப்படிடா இவனுக்கு வந்துச்சு, ஏதாவது பண்ணி இவன் எப்படா அடி உழுவான் அப்படின்னு சுத்தி இருக்கவங்க அத்தனை பேரும் உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க, எப்படா இருக்கும் இவன் உழுவான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. ஏன் ரொம்ப பழகின நண்பர்களை இந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்களா விருச்சிக ராசியை பொறுத்தவரைனா? எஸ். விருச்சிகத்தை பொறுத்தவரை இன்னொரு குணம், ஒரு நண்பன் ஒரு எதிரியா மாறிட்டானா காலத்துக்கும் அவங்க கிட்ட பேசவே மாட்டாங்க. ஒரு விஷயம் நீங்க தப்பு பண்றீங்க, அந்த தப்பு அவங்களுக்கு சரி அப்படின்னு பட்டுச்சு, திரும்பியும் வேண்டான்னு சொல்றது மீறி நீங்க அந்த விஷயத்த செஞ்சிட்டீங்கன்னா விருச்சிக ரசம் காலத்துக்குமே பேச மாட்டாங்க. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு காலத்துக்கும் போவாங்க. இதுதான் இந்த விருச்சிக ராசி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் குணமே. வாழ்க்கையில ஒருத்தருடைய ஆதரவும் இல்லாம உயர்ந்த ராசி சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பா விருச்சகம் இருக்குங்க. ஏன்னா இங்கேயே சந்திரன் நீசம். நான் வாழ்க்கையில முட்டி மோதி ஜெயிச்சு போராடி இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். எனக்குன்னு ஒரு சாப்பாடு, எனக்குன்னு ஒரு வீடு அப்படின்னு நான் வளர்ந்து என்னுடைய கை வச்சு கை ஊனி வளர்ந்து வந்தேன் அப்படின்னா இந்த விருச்சக ராசியை சொல்லலாம் தைரியமா. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமை இன்னைக்கு எனக்கு பெருசா இருக்கு அப்படிங்கிறத தைரியமா சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ராசி நம்ம ராசி தான். இந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு கவலைகள் கஷ்டங்கள் நிறைய இருக்கட்டும், இருந்தாலும் முருகனுடைய அருளால ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் ஃபியூச்சர் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது விருச்சிகம் தான். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய கோச்சார கிரகங்கள் பாருங்க. இப்ப குரு அதிசார பயிற்சியில ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டாரு. இது வந்து பல தடைகளை தாண்டி ஜெயிக்க வைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த குருவோடைய ஒரு சப்போர்ட் மட்டும் போது ராசியை பார்க்குறாரு, எந்திரிச்சு திரும்பி ஓடுவோங்க நம்ம. இத்தனை நாளா ஒண்ணுமே முடியல அப்படின்னு விரக்தியோடைய மனப்பான்மையில இருந்த நமக்கு இனி எந்திரிச்சு ஓடக்கூடிய ஆற்றலை கொடுப்பாரு. என்னைக்குமே குரு 5ஆம் பார்வையாக ராசியை பார்த்தாலும், 7ஆம் பார்வையாக ராசியை பார்த்தாலும், 9ஆம் அதிபதியாக பார்த்தாலும், 9ஆம் அதிபதியை பார்த்தாலுமே நம்ம ஓரளவுக்கு வாழ்க்கையில முன்னேறி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்போம். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உட்கார விட மாட்டாங்க. அதுதான் மெயினான பாயிண்ட். என்னதான் முயற்சி கூலி தரும் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இந்த குரு பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன்கள் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுவும் இந்த விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்திற்கு குரு வந்து ஒரு யோகாதிபதினு சொல்லலாம். நல்ல ஒரு யோகாதிபதி. பொருளாதாரம் வேணுமா குருவோடைய காலில் தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம். குரு இல்லாம விருச்சக ராசி இல்லவே இல்லை. இத்தனை நாளா நீங்க போராடி ஏதாவது ஒரு சூழ்நிலையில நான் வந்து ஜெயிச்சிருக்கேன், எனக்கு இந்த சின்ன காலம் பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது குருவோடைய காலம் தான். குருவோடைய கோச்சாரம், குருவோடைய அந்தரம், குருவோடைய வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்தி, இதெல்லாமே உங்களுக்கு சின்னதா ஒரு முயற்சியில பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது பிறந்த கால ஜாதகத்துல குரு வந்து ராசியோ இல்ல லக்னத்தையோ பாக்குற மாதிரி நபர்கள்லாம் இருந்தாங்கன்னா சொல்லவே தேவையில்லை, அவங்க உட்காரவே மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில ஜெயிக்க வச்சிருவாங்க. தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்விர்த்த கூலி தரும் அப்படின்னு சொல்றது இந்த குரு பார்த்தா அந்த முயற்சிக்கே இன்னுமே அதிக பலன்கள்ங்க. நல்லா இருந்தாதான், ராசிநாதன் நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க முயற்சி பண்ண முடியும். தொடர்ந்து ராசிநாதன் அஃபெக்ட் ஆகும்போது உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன எஃபர்ட்ஸ் போட்டு அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கவே கிடைக்காது. அப்ப குரு பார்க்க இன்னுமே வந்து பெஸ்ட்டு. அந்த குரு வந்து யோகாதிபதியா இருந்து பாக்குறது, 1000 தடைகள் இருக்கட்டும், 1000 எதிரி இருக்கட்டும், அவன்லாம் உங்களை பார்த்து ஓடிடுவான். இன்னைக்கு இல்லைனாலும் குருவோடைய புத்தி, குருவோடைய அந்தரம் வரும்போது உங்க விட்டு ஒதுங்குறதை நீங்க கண் கூட பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் நல்ல நேரம் வருதோ அன்னைக்கு எல்லாமே நம்மளுடைய பிரச்சனைகள் நிச்சயமா சார்ட் அவுட் ஆகும். பிறந்த கால ஜாதகத்திலையும் பாருங்க, இந்த குரு மேல போகும்போதெல்லாம் ஒரு ஹோப் ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னைக்கு இல்லையா நம்ம ஜெயிச்சிடலாம், கவலைப்படக்கூடாது, வேலை சரியாயிரும், கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற மன அழுத்தங்கள் நிச்சயமாக குறையும். இன்னுமே நம்ம பேசிட்டே போகலாம். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நம்ம ரொம்ப கோவக்கார ராசின்னு சொல்கிறோம். ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குங்கிறது முக்கியம். இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சேவை மனப்பான்மையோட நிறைய பேர் பிறந்திருக்காங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறது, அம்மா நல்லா பார்த்துக்கிறது, அப்பா நல்லா பார்த்துக்கிறது, மனைவிகளை நல்லா பார்த்துக்கிறது, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை ஒரு ட்ராக்ல வச்சுக்கிட்டு இன்னொரு ட்ராக்ல கொண்டு போவாங்க. இந்த செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த ஒரு துணை வரும்போது இந்த செல்ஃபிஷ்ங்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் உடையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனாலேயே வாழ்க்கையில இந்த விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் படுவாங்க. இந்த கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பிரச்சனைகளை கடந்து ஜெயிக்கக்கூடிய ராசியாக இன்னைக்கு இருக்குது. இந்த நவம்பர் மாத பலன்கள் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு எப்படி இருக்க போதும்? ரொம்ப நாள் கழிச்சு ராசிநாதன் ராசிக்கு வராரு, செவ்வாய் மற்றும் புதன். அதே போல் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 5ல சனீஸ்வர பகவான் வக்ரம், ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு உச்சம். அப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பலன்கள். ரொம்ப நாளுங்க, ரொம்ப நாட்கள் கழிச்சு குரு வந்திருக்கு. அதே போல ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல கேது பகவான், ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் நீசம், ராசிக்கு 12ல சூரியன் நீசம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீச கிரகங்கள் பார்த்தீங்களா? இந்த ராசியை பொறுத்த வரையுமே இனி வரக்கூடிய காலங்கள் ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டாருங்க. இனி என்னங்க, நமக்குன்னு ஒரு ஹோப் இருக்கு அப்படிங்கிறத நோக்கி ஓடக்கூடிய காலமா இருக்கும். தைரியமா, தன்னம்பிக்கையா, துணிச்சலா, செயல்திறனா, வேகமா, விவேகமா, திமிரா, கெத்தா ஒன்னொன்னையும் ஒன்னொன்னையும் பேச போறீங்க. இத்தனால முடிவெடுக்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படி என்னை நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டாங்க அப்படின்னு அடுத்த சூழ்நிலைகள் என்னன்னு தெரியாம புரிஞ்சுக்காம ஓடிட்டு இருந்த உங்களுக்கு இனி இந்த சுச்சுவேஷன்லாம் மாறப்போது. தைரியமாக எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். இப்போ தொழில் ஸ்தானாதிபதி ராசியாதிபதி நல்லா பலமாக இருக்கு, இப்போ தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்குன்னு பயப்பட வேணாம், போராடி பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவு. அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அந்த முடிவை நோக்கி ஓடக்கூடிய காலமாக இருக்கும். இப்போ நம்ம தான் என்னதான் சொன்னாலும் தொழில் ஸ்தானம் சரியில்லைங்க, தொழிலை பார்க்காதீங்க, தொழிலில் வந்து எஃபர்ட்ஸ் போடாதீங்க அப்படின்னு சொன்னாலுமே ராசிநாதன் வந்துட்டாரா இல்லை பண்ணி தான் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை நிச்சயமாக கொடுக்கும். அது வந்து பிறந்த கால ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும். இந்த கோச்சாரத்தை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிடவே கூடாது. ஏன்னா கோச்சாரம்ங்கிறது வேற, பிறந்த கால ஜாதகத்துக்கு கூடிய பலன்கள் வேற. ஸோ ரெண்டையுமே நீங்கள் கொண்டு போய் அங்கே பொருத்தி பார்த்தீங்கன்னா பலன்கள் நிச்சயமாக தவறாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறந்த கால ஜாதகத்தில் அங்கே ராகு இருக்கும் பட்சத்தில் இது ரொம்பவே கடுமையான காலமாக இருக்கும். அதனால இது தனி அது தனி. கோச்சார பலன்கள் கிட்டத்தட்ட 20 to 30% மட்டும்தான் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோச்சாரம் உங்களுக்கு விருச்சிக ராசியில எந்த கிரகங்களும் இல்லாத போது மன ரீதியான பாதிப்புகள் நிச்சயமாக குறையிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல நிறைய மறதிகள் விருச்சிகத்தை பொறுத்தவரையும் அங்கே வச்சுட்டு போயிட்டு இங்கே வச்சுட்டு போயிட்டு ஒரு விஷயத்துக்கு போகணும், முக்கியமானதுவே நான் மறந்துட்டு போயிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மறந்து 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 ஒரு ஒரு விஷயங்களும் செய்யாமல் போயிடுறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே மாறப்போகுது. தன வரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் எங்களால் என் பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ என்னுமே பண்ணவே முடியவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கலான்ட்டு இருக்கேன், அல்லது நோம்பிக்கு வந்து ஏதாவது கொடுக்கலான்ட்டு இருக்கேன், இந்த மாதிரி என்ன பண்ணினாலுமே பண தட்டுப்பாடு பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுறதுக்கு வரன்கள் ரெடி, ஆனால் என்கிட்ட கல்யாணத்துக்கு காசு இல்லை, அந்த மாதிரி நிறைய சுப காரியங்கள் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த குருவோடைய கோச்சாரம் எப்படியோ உங்களையே அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போயிடும். குரு ராசியை பார்க்குற தைரியமாக தன்னம்பிக்கையாக பண்ணுவீங்க. 9ஆம் இடத்துல உச்சம் பெற்ற குரு கௌரவப்பட வைக்கும். என்னதான் இந்த குரு கஷ்டத்தை கொடுத்தாலும் கௌரவம் அப்படிங்கிற குடிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த கௌரவத்திற்கு ஒரு பங்கம் விளைவிக்காத செயல்களை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் தொழிலில் நிறைய ஏற்றங்கள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து பயிற்சியும் பாருங்க, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சைனாக இருக்குது. அதனால ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கிரக மாற்றத்தின் மூலியமாக ஏற்படும் அப்படிங்கிறத ரொம்பவே நம்புங்க. அதே போல் நன்மை தீமை, நன்மை எங்கேங்க தீமை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி நன்மைகள் பெறக்கூடிய காலம். 12ஆம் இடத்துல வந்து பலவீனமான கிரகங்களுக்கான தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். அதுல இருந்தெல்லாம் படிப்படியாக படிப்படியாக ராசியாதிபதி நல்லா இருக்கும்போது நம்ம தூக்கத்தை பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலம் இது. ஏன்னா ராசிநாதன் ராசிக்கே இருக்கார். அதனால 100% கனவுல நினச்சி உங்களுடைய எஃபர்ட்ஸ் போடுங்க. நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த விருச்சிக ராசிக்கு இந்த நவம்பர் மாத பலன்கள். இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.